அலைக்கடல் நடுவே பல கலம் செலுத்தி கங்கை தொடங்கி கடாரம் வரை வென்று புலிக்கொடி நாட்டிய நம் மூதாதை ஸ்ரீ ராஜேந்திர சோழன் அரியணை ஏறிய ஆயிரம் ஆண்டினை தொடர்ந்து அதிபெரும் நிகழ்வாய், இரண்டு தலைமுறை இயக்கத்தின் வெளிப்பாடாய், நம் இனத்தின் அடையாளமாய், நம் வீரத்தின் கம்பீரமாய், நம் வெற்றியின் சான்றாய் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தமிழர்களின் பெருமையை பறைசாட்டிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ கங்கை கொண்ட சோழீஸ்வர சுவாமி உடனுறை ஸ்ரீ பெரிய நாயகி அம்பாள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்வு வரும் ஜனவரி இருபத்தேழு முதல் பிப்ரவரி ரெண்டு வரை உலகெல்லாம் பரந்து விரிந்திருக்கும் தமிழ் குடிகளின் நெஞ்சு பூரிக்க கோலாகலமான திருவிழாவாக நடக்க இருக்கிறது. வான்மழைக்கு காத்திருக்கும் பூமி போல் எண்பத்தைந்து ஆண்டுகளாய் நாம் காத்திருக்கும் ஒரு அரிய நிகழ்வு. நாம் வாழும் காலத்தில் நடக்க இருப்பது நமக்கெல்லாம் ஒரு வரம். ஒரு வரலாற்று நிகழ்வின் சாட்சியாய், நமது இனத்தின் எழுச்சியாய் இந்த அற்புத நிகழ்வில் பங்கு கொள்ள அனைவரும் வாரீர். அன்புடன் அழைக்கிறது காஞ்சிமட அன்னாபிஷேக குழுமம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டுக் குழுமம்.